அருண் தங்கன்னு சொல்கிறாங்க சீதாக்கா. Okay, good night, sweet dreams to all. ஏன் ஜோஸ் இரு கொல்லப்போகிறேன். ஜோஸ் வணக்கம். அப்போவே சொன்னேன். சாப்பிட்டாச்சா அப்படின்னு கேட்காங்க கொழுந்தனார். முருகா முருகாக்கா ஹாய் ஹாய். கார்த்திக் தம்பி வாங்க கார்த்திக், நல்லா இருக்கீங்களா? சிங்கம் அண்ணா சாப்பிட்டேன் நீங்கன்னு கேட்காங்க ஜோஸு. தங்கச்சி இங்கே எனக்கு சில மகள்கள் சில மகள்கள் ரெண்டு மகன்கள் இருக்காங்க தங்கச்சி. சில மகள்கள்னா எத்தனை பேர்? இஸ்மாயிலப்பா பங்கு வாய்ப்பு இல்லை. ரசா வாய்ப்பே இல்லை. உண்மைதான் பங்கு. நானும் போன வருஷத்துல இருந்து வருகிறேன், எனக்கும் முடியல பங்கு. ஆ யாது முறைண்ணா. சிங்கமண்ணா எங்கே போனீங்கன்னு கேட்காங்க. சிங்கமண்ணா எங்கே போனீங்க, இத்தனை நாள் ஆளே காணுன்னு கேட்காங்க. சதீஷ் அண்ணா ஹாய் சொல்கிறாங்க. கார்த்திக் ஹாய் அக்கா. ஹாய் காதல். சப்பாத்தி செல்வண்ணான்னு சொல்கிறாங்க. நீங்கள் காதல்மா சாப்பிட்டியா? கார்த்திக் அண்ணா வணக்கம் சொல்கிறாங்க. ம் சாப்பிட்டேன் ஜோஸ் சொல்கிறாங்க. சீதாம்மான்னு ஹார்ட்டு. அக்கா நீ படி லாஸ்ட்டு கமாண்டே நான் பின்னாடி வந்துடுறேன்டி. ஏ கொஞ்சம் தாண்டி இருக்கு, வந்துடுறேன் வேமாண்ணா. அக்கா செந்திலண்ணா இன்ஸ்டால் இன்ஷா அல்லா என் அன்பு மகளே ஜோஸ். ஓகே சீதாம்மா கமாண்ட் மட்டும் சும்மா வச்சு விட்டுட்டோம். ஆமாம். ஹாய் சிங்கம்மண்ணா எப்படி இருக்கீங்க? ஹாய் செல்வா அப்பா. ஜோஸ் அண்ணா சாப்பிட்டாச்சா? நல்லா இருக்கேன் நான் சாப்பிட்டேன் காதல். அருண் தங்கம் பாய்ப்பா. ஏன் சீதாக்கா? ம் காதல் நல்லா இருக்கேன் நீ அப்படின்னு பாய்ப்பா. யார் சங்கம்மா பாய் சொல்கிறீங்க? நான் நல்லா இருக்கேம்மா அண்ணான்னு சொல்கிறாங்க. மதுரை அழகர் கோவில் பதினெட்டாம் படி கருப்பண்ண சுவாமி வருடத்தில் ஒரு தடவை கதவை திறக்கும், பார்த்துடலாம் போல. முருகா பார்க்க முடியல. யார் சொன்னா? யாது முறைண்ணா என்னைய பார்க்கலாமே, நான் நிறைய தடவை ஃபேஸ் காட்டியிருக்கேன். என் அன்பு அப்பா இஸ்மாயில் அப்பா நீங்கள் இருந்தது பார்த்து தான் வந்தேன்னு ஹார்ட்டு. ஜோஸு சூப்பர் சதீஷ் சொல்கிறாங்க. சீதாக்கா நான் மட்டும் தங்கம், நான் மட்டும்தான் தங்கம். ஆ வேற யாரும் சொல்லக்கூடாது நட சதீஷ். ஐயையோ இவன் ஆரம்பிச்சிட்டான். சதீஷ் நாங்கள் எல்லாரும் என்ன தகரமான்னு கேட்க மித்த மிக்க மகிழ்ச்சி என் அன்பு மகனே ஜோஸ் சொல்கிறாங்க. காதல் விட்டு சாப்பிட்டானா? நான் நல்லா இருக்கேன்க்கா. ஓகேடா பாய். குன்றும் ஜோஸு போனேனா. இரும்பு ப்ரோ இரும்பு இரும்பா சாப்பிட்டேன் அக்கா சொல்கிறாங்க. பிட்டு என்றால் புட்டு மித்து அது புட்டு புட்டத்தா பிட்டு ஆக்கிட்டான். சதீஷ் தாங்க அருண் என் ம அன்பான மகன்பா, நான் கூப்பிட்டு பழகிட்டேன்ப்பா சொல்கிறாங்க சீதாக்கா. பாய் அக்கா. மித்து காதல் இருடா. அக்கா மச்சான் எங்க? அண்ணே கொஞ்ச நாளைக்கு நைட் லைவ் வராது. புதிய வர வணக்கம் சொல்கிறாங்க. செந்தில் மாமா சங்கர் மாமா ஆ அப்படியா ஓகே. ஆமாம் சதீஷ். ஆமாம் நீங்கள் எல்லாரும் யார்? ஆமாம் நாங்கள் யாரோ பக்கத்து வீட்டிலேருந்து வந்திருக்கோம் ஜோஸு. மக்கா ஏ யாது முறை நான் இருங்க கொல்ல போகிறேன். பங்கு பாய் சொல்கிறாங்க. பங்கு சீத்தம்மா பாய். கடலாடி ஒரு பொண்ணு கூட ஓடி போயிடுச்சு. உனக்கு கொல்லு போகிற மித்து.
எங்கள் அண்ணன் கேட்டுக்கிட்டு தான் இருக்கும். உடம்பு முடியலக்கா, போயிட்டு வரேன். சரிடா தங்கம், போயிட்டு உடம்பு பார்த்துக்கோ. ஆமாம் சதீஷ் தங்கம்னு சொல்கிறாங்க சீதாக்கா. தங்கச்சி பழசு மறந்து விட்டீர்கள், போய் வருகிறேன். வணக்கம். என் பேர் சொல்லாமல் எங்கனே போகிறீங்க? தங் தஞ்சை நெற்களஞ்சியம் அண்ணா பேர் சொல்லுங்கண்ணா, நான் ஞாபகத்துக்கு வரேன். பாய். யாது முறை அண்ணா, யாவரும் கேளி. லைக் வந்து போ லைக் வந் நாளைக்கு வந்து லைக் போடுறேன். ஏன் மாமா? தங்கமயில் வணக்கம். பாய் எல்லாருக்கும். பாய்டா காதல். இந்த நாய் எனக்கு நான் என்ன கேட்க அது வரல. யோ வாடா யோ, கொல்ல போகிற நாய்க்கு நான் உனக்கு குன்று மண்டையில் நறுக்கு நறுக்கு கொட்டி வச்சிரும் பார்த்துக்க கொழுந்தனாரே. சப்ஸ்கிரைப் பண்ணலை மாமா, நீங்களா பொய் சொல்லாதீங்க. சிவாயா நான் இப்போது இங்கே இல்லை. சிவானே ஆனால் லைவ் எங்கள் அண்ணன் ஓட்டி விட்டு கேட்கும், அப்போ தெரியும் மித்து. தங்கமயிலு சொல்லுங்க. ஹாய் முருகா. கிருஷ்ணா வாங்க, கிருஷ்ணா வாங்க. என்ன கிருஷ்ணா அலையே பார்க்க முடியல. ஓகே சீதாக்கா மன்னித்து விடுகிறேன். மன்னித்து விடுறியா? ஆமாம், நீ பெரிய ஆளு சதீஷு. தோழனே வணக்கம் சொல்கிறாங்க சீதாக்கா. என் அண்ணன் ம் அண்ணன் வந்துட்டாங்களா? இரவு வணக்கம். இரவு வணக்கம் கிருஷ்ணா. எங்கே போகிறீங்க? நான் எங்கே போனேன் தங்கச்சி? என் சேனல் உள்ள சகோதரர்கள் சகோதரிகள் சிலர் என் மகள்கள், என் தங்கச்சிகள், என் அண்ணன்கள், என் மாமாக்கள், என் மாப்பிள்ளைகள் இருக்காங்க தங்கச்சி சேனல்லையா? சூப்பர் இஸ்மாயில் அண்ணா.